Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video தான் பார்க்க போகிறீங்க. நேற்று எடுத்த வீடியோ தான் இது. அதை இன்றைக்கி நான் எடிட் பண்ணி உங்களோட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஒரு ஆறு மணிக்கு தான் நான் வந்து எழுந்தேன். ஏன்னா ஆதவுக்கு வந்து ஸ்கூல் இப்போ லீவுன்றனால கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிக்கிறது. ஏன்னா ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஏப்ரல் ஃபிஃப்டீன் வரைக்கும் லீவு. இங்கே ரம்ஜான்றனால வந்து லீவு. இங்கே ப்ரூனை நாட்டில் பார்த்திங்கன்னா ரம்ஜான் வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே வந்து முஸ்லீம் கண்ட்ரீஸாக அதிகமான மக்கள் வந்து முஸ்லீம்ஸ் தான் இருக்காங்க. அதனால் நல்லா வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுக்காக தான் வந்து ஸ்கூல் பாருங்கள் எவ்வளோ நாள் லீவ் விட்ருக்காங்கன்னு. நமக்கு அது வசதியாக போச்சு. கொஞ்சம் நம்ம வீட்டில் ரிலாக்ஸாக எழுந்திரிச்சு வேலை பார்க்கலாம் இல்லையா? அதனால் ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, இங்கே ப்ரூனை நாட்டில் உங்களுக்கு நோம்பு கஞ்சி எல்லாம் கிடைக்குமா சிஸ்டர், பள்ளிவாசலில் கொடுப்பாங்களா அப்படின்னு. தெரியலங்க. ஏன்னா நாங்கள் இங்கே வந்து ஒரு பத்து மாதம் தான் ஆயிருக்கு. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் கொடுக்குறாங்களா அப்படின்னு நாங்கள் இங்கே கேள்விப்பட்டதில்லை. மேபி யார்கிட்டையாவது நான் கேட்டுட்டு வேணால் நெக்ஸ்ட் வீடியோக்களில் ஷேர் பண்ணுறேன். நாங்கள் போய் வாங்கினதும் இல்லை, கொடுக்குறாங்களான்னு கேள்விப்பட்டதும் இல்லை. ஸோ காலையில் வந்து எந்திரிச்ச உடனேயே பார்த்திங்கன்னா வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நல்லா சுடுதண்ணி வச்சுட்டு நல்லா தலைக்கு ஊற்றிட்டேன். ஏன்னா கொஞ்சம் நல்லா வந்து சளி பிடிச்சிருந்தது எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாகவே, லாஸ்ட்டு சண்டேலேருந்தே. நம்ம சளி பிடிச்சிருக்கும்போது குளிக்கக்கூடாது, மேல் தான் குளிக்கணும் அப்படின்னு வந்து நினப்போம். ஆனால் சளி பிடிக்கும்போது நல்லா தண்ணி வெது வெதுன்னு சுடு தண்ணி வச்சு நம்ம குளித்தோன்னா நமக்கு அந்த உடம்புல இருக்கிற சளி வந்து இறங்குன்னு சொல்லுவாங்க. நம்ம மூக்கில் இருக்கிறது, நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் அந்த சுடு தண்ணியை வச்சு குளிக்கும்போது நமக்கு இலகும். அதனால் என் பிள்ளைங்களையுமே நான் வந்து ஆதவாக இருந்தாலும் மிகில் ரெண்டு பேருக்கும் சளி பிடிச்சிருந்தாலுமே நல்லா சு சுடு தண்ணி நல்லா வெது வெதுன்னு வச்சு ஊற்றி விட்ருவேன். அது மூக்கு வழியாகவே இறங்கிரும் அந்த ஹீட்டுக்கே.
ஸோ அந்த மாதிரி தான் பண்ணுவோம். ஸோ காலையிலேயே நான் குளிச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் பசங்களை மதியத்துக்கு மேலே குளிக்க வச்சேன். மாம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தது இருந்தது மார்க்கெட்டில். திங்கக்கிழமை மார்க்கெட் போயிருந்தோம். அப்போ எந்திரிச்ச உடனேயே ஆதவுக்கு மாம்பழம் வேணும் மாம்பழம் வேணும்னு கேட்டிருந்தான். அதுக்கப்புறமா அதை எடுத்து கட் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். நார்மலாக வந்து கட் பண்ணி கொடுக்க வேண்டாமா, அதுக்கு வந்து டிசைன் போடவான். அதெல்லாம் அவனுக்கு எப்படி தெரியும்னு தெரியலங்க. இந்த மாதிரி கோடு கோடாக போட்டு டிசைன் போட்டு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணி கொடுக்கவான். எப்படி தான் இந்த பசங்களுக்கு இதெல்லாம் தெரியுதுன்னே தெரியல. அதோட சும்மா இந்த மாதிரி பண்ணி கொடுத்தேன். ஆனால் பர்ஃபெக்டாக நான் பண்ணலை, இன்னும் நீங்கள் டிசைன் போடணும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். இது நீங்கள் கரெக்டாகவே பண்ணலை அப்படின்னு. அதுக்கப்புறமா சும்மா இது பண்ணி கொடுத்துட்டு எடுத்து கொடுத்தேன். அப்புறம் சாப்பிட்டுட்டு இருந்தானுங்க. மாம்பழம் வந்து இங்கே ப்ரூனை நாட்டில் பார்த்திங்கன்னா நல்லாவே கிடைக்கும். இது வந்து சைனா நாட்டிலேருந்து வரும்னு நினைக்கிறேன். மேபி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த மாம்பழம். நம்ம ஊர் மாம்பழங்களை விட இது வந்து நல்லா இனிப்பாக இருக்குங்க, பயங்கர ஸ்வீட்டாக இருக்கும். ஆனால் வெயிட் லாஸில் இருக்கும்போது இந்த மாம்பழம் வாழைப்பழம்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு வந்து வெயிட்டு குறையாது, அது அப்படியே வந்து வெயிட்டு கூட தான் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறது.
முகிலுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? ஆ, என்னடா வேணும்? ம், கருப்பட்டி வேணுமா? காலையிலேருந்து எவ்வளோ தான் கருப்பட்டி சாப்பிட்றது? ம், மேங்காய் சாப்பிட்றியா? அப்போ என்ன வேணும்? கருப்பட்டிக்கு தான் முகிலுக்கு வந்து குக்கீஸ்ன்னு பேர் வச்சிருக்கான். இனிப்பா எது இருந்தாலும் குக்கீஸ் தான். கருப்பட்டி எல்லாம் நிறைய தர முடியாது. அப்புறம் பூச்சிப்பல் வந்துச்சுன்னா யார் பார்க்குறது?
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். எதுவுமே ஐடியாவே இல்லை. சடனாக ஏதாவது தோணி அந்த மாதிரி பண்ணுற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஏன்னா மாவு எதுவும் அரைச்சி வைக்கல, என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, எனக்கு ஒரு டீ போட்டு கொடு, நல்லா இஞ்சி ஏலக்காய்லாம் தட்டி போட்டுன்னு. நான் அவங்களுக்கும் ஜலதோஷம் தானே, அப்போ சரி எல்லாருக்குமே சேர்த்து ஒரு டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசாலா டீ மாதிரி போடலாம். இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் இஞ்சி இதெல்லாம் தட்டி போட்டு பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி பண்ணலான்னு. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ப்ரெட்டு இருந்தது. ஓகே, நல்லா தான் போச்சு. ப்ரெட்டை வச்சு சும்மா எக்கு வச்சு அப்படியே ப்ரெட் ஆம்லேட் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஹஸ்பண்ட்டை கேட்டேன், ப்ரெட்டை வந்து முட்டையில் முக்கி பண்ண வேண்டாம், சும்மா தனியாக ஆம்லேட் மாதிரி பண்ணி வச்சுரு, நான் ப்ரெட்டோட வச்சு அப்படியே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி தான் வந்து தட்டிகிட்டு இருந்தேன் டீ போடுறதுக்கு. நமக்கு இந்த சளி பிடிச்சிருக்க டைம்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் தான் ரொம்ப வந்து நமக்கு அதாவது சளி மட்டும் இல்லை, நம்ம உடம்பு சரியில்லாத போது தான் பார்த்திங்கன்னா நம்ம ஊரோட ஏக்கம் வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஊரில் இருந்தோம்னா நிறைய விஷயங்கள் நமக்கு ஈஸியாகவே கிடைக்கும். இப்போ ஆவி பிடிக்கிறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா அரஸ்வதி இலை, இந்த மாதிரி மூலிகை செடிகள்லாம் பார்த்திங்கன்னா துளசி, அந்த மாதிரி கற்பூரவள்ளி இலை, இதெல்லாமே நம்ம ஊரில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். பட் வெளிநாடு அப்படின்ற போது இங்கே ப்ரூனை எவ்வளவோ பரவாயில்லைங்க. இங்கே வெத்தலையிலேருந்து எல்லாமே ஓரளவுக்கு கிடைக்குது. பட் இருந்தாலுமே நம்ம யூரோப்லாம் கம்பேர் பண்ண யூரோப்லலாம் இருந்தோம்னு வைங்களேன், உண்மையாகவே ரொம்ப வெறுத்துருவோன்னு தான் சொல்லணும் முடியாமல் ஆயிடுச்சுன்னா. ஏன்னா அங்கே உள்ள குளிருக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்ம ஊரை ரொம்ப மிஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கும் இந்த முடியாமல் இருக்கும்போது. அதே மாதிரி வீட்டு வேலை எல்லாமே ஒரு ஆளாக நம்ம பார்க்குறோமா, ஸோ அப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஊரில் இருந்தோம்னா யாராவது ஒரு ஆள் நமக்கு சப்போர்ட்டுக்கு இருப்பாங்க. இப்போ பக்கத்தில் நம்ம பக்கத்து வீட்டில் யாராச்சும் இருப்பாங்க, இல்லைன்னா நம்ம சொந்தக்காரவங்க இருப்பாங்க, நம்ம அம்மா அப்பா, இவங்க எல்லாரோட ஹெல்ப்புமே நமக்கு இருக்கும். பட் இங்கே வந்து நம்ம தனியாக வந்து இருக்கும்போது நம்ம என்ன தான் முடியாட்டாலும் நம்ம தான் எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நம்ம உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அந்த பல யோசனைகள் மனசில் ஓடிட்டே இருக்கும். அப்படி தான் இருந்தது எனக்கு அந்த ரெண்டு நாள் ஃபுல்லாக. எனக்கு வந்து அந்த லெமன் கிராஸ் டீ வந்து போட்டு வச்சுக்கிட்டேங்க. இது வந்து ரொம்ப நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கொதிக்க வச்சுட்டு ஃபுல் டே வந்து லைட்டாக வார்ம் பண்ணி வார்ம் பண்ணி குடிக்கிறதுக்கு வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதில் வந்து கொஞ்சம் இஞ்சியும் லெமன் கிராஸையும் வந்து நல்லா தட்டி வந்து சேர்த்து கொதிக்க வச்சுருக்கேன். அதை எல்லாருமே குடிக்கிறோம். கொஞ்சம் நல்லா வார்மாக குடிக்கும்போது சளிக்கும் நல்லா இருக்குது. இந்த டீயில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, ஏலக்காய், ஒரு பட்டை, அதுக்கப்புறம் கிராம்பு ஒரு மூணு கிராம்பு போட்டேன். அப்புறம் இந்த அன்னாசி பூன்னு சொல்லுவாங்கள்ல, அது கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க வச்சேன். சூப்பராக வாசமாக வந்தது. அப்புறம் கருப்பட்டி போட்டு டீயை வந்து கொஞ்சம் நேரம் சிம்லேயே போட்டிருந்தேன், கருப்பட்டி கரையட்டும்னு. நல்லாயிருக்கும் இந்த மாதிரி டீ போட்டு குடிக்கும்போது. சளி பிடிக்கும்போது இந்த மாதிரி போட்டு குடித்தோன்னா நமக்கு நல்லா இருக்கும் அந்த தொண்டைக்கு எதமாக. ஸோ அதான் போட்டிருந்தேன். அப்புறம் ஒரு நாலு முட்டை எடுத்துக்கிட்டேன். சும்மா ஸ்க்ராம்பிள்டு எக்கு மாதிரி கொஞ்சமும் ஆம்லேட் மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு முட்டை எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா பெப்பர் பெப்பர் பொடி கொஞ்சம். இந்த சளி பிடிக்கும்போது பெப்பர் அதிகமாக சேர்த்துக்கணும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வந்து அதை வந்து பீட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பீட் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே தோசைக்கல்லில் வந்து ஊற்றி கொஞ்சம் ஸ்க்ராம்பிள்டு எக்கு மாதிரி பசங்களுக்கு பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஒரு ஆம்லேட் மாதிரி ஹஸ்பண்டுக்கு வந்து போட்டுக்கிட்டேன். நானும் பிரேக்ஃபாஸ்ட்டாக காலையில் அந்த ப்ரெட் ஆம்லேட்டு அதை தான் வந்து சாப்பிட்டேன். அதுவே வந்து ஃபில்லிங்காக இருந்தது. ப்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹோல் மீல் ப்ரெட்டுன்னு சொல்லிட்டு இங்கே கிடைக்கும். மைதா மைதா வாங்குறதில்ல, வீட் ப்ரெட் வந்து அவ்வளோக்கா இங்கே கிடைக்காது. ஹோல் மீல் ப்ரெட்டு அந்த மாதிரி தான் வாங்குவோம். ஆல்ரெடி ஹோட்டலில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுப்பாங்க, அங்கே வந்து வீட் ப்ரெட் கிடைக்கும். பட் இங்கே வெளியில் சூப்பர் மார்க்கெட் இந்த மாதிரிலாம் பார்க்கையில அந்த ஹோல் மீல்னு போடுறாங்க, அதில் என்னென்ன ஆட் பண்ணுறாங்கன்னு தெரியல. அதுவுமே கிட்டத்தட்ட கொஞ்சம் மைதா மாதிரி தான் வெள்ளையாக தான் இருக்கும். சரி மைதான்னு போ போடாமல் ஹோல் மீல்னு போட்டிருக்காங்களேன்ட்டு அதை தான் வாங்குறது. ஸோ ஒரு ரெண்டு முட்டையை வந்து நான் வந்து இந்த மாதிரி ஸ்க்ராம்பிள்டு எக்கு மாதிரி பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சம் அப்படியே முட்டையை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு ஸ்க்ராம்பிள்டு எக்கு வந்து ரெடி ஆயிரும்.
அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருந்த முட்டையை அதை அப்படியே வந்து ஒரு ஆம்லேட் மாதிரி ஊற்றிடலான்னு சொல்லிட்டு ஊற்றினேன். இந்த தோசை கல் இது என்ன கல் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து இரும்பு கல் தாங்க. இந்த கல் வந்து நான் வந்து கேரளாவில் திருவனந்தபுரத்தில் இருக்கையில் வாங்கினது. லோக்கல் பாத்திர கடை ஒரு கடையில் வந்து வாங்கினேன். இது இரநூத்தம்பது ரூபாயோ என்னமோன்னு வாங்கினேன். ஒரு சில பேர் கேட்டீங்க இந்த பாத்திரம் இந்த தோசைக்கல் வந்து நான்ஸ்டிக்காக இல்லை இரும்பான்னு சொல்லிட்டு. இது வந்து இரும்பு கல் தான், கேஸ்ட் அயன்லாம் இல்லை, ரொம்ப சீசனிங் பண்ண இரும்பு கல்லாம் இல்லை. நார்மலாக ஒரு ஒரு இரும்பு கல் தான். பட் இதுலேயும் தோசையும் வரும், எல்லாமே பண்ணிக்கலாம், மீனும் பொரிச்சுக்கலாம், அதுக்கப்புறம் முட்டை இதெல்லாமே பண்ணிக்குவேன். நல்லா தான் இருக்குது. ஆரம்பத்தில் ஒட்டி ஒட்டி வந்தது தோசை, அதுக்கப்புறம் பழக்க பழக்க தோசை நல்லாவே வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஒரு ஆம்லேட் மாதிரி போட்டேன், அதுவும் பிஞ்சு பிஞ்சு வந்துருச்சு. அதோட அதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ப்ரெட்டை வந்து சும்மா அப்படியே அதிலே வந்து லைட்டாக வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்தேன். பட்டர் வந்து சேர்க்காம தான் பண்ணேன். பட்டர் வந்து காலி ஆகிடுச்சு. ஸோ அதனால் சும்மா தான் வந்து போட்டு அப்படியே டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சளி பிடிச்ச டைம்லலாம் பார்த்திங்கன்னா அந்த தூதுவளை அது இருந்தால் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா ரசம் வச்சு குடிப்போம். அது நல்லாயிருக்கும், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். பட் இங்கே அது வந்து கிடைக்காது. ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி தூதுவளை கிடச்சா வந்து அதை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நான் வந்து தூதுவளை செடியெல்லாம் பார்த்ததே இல்லைங்க. ஊருக்கு இதுக்கு போனோன்னா அதோட சீடு இதுக்கு கிடச்சிச்சின்னா வாங்கிட்டு வந்து தான் இங்கே வீட்டில் போட்டு முளைக்க வைக்கணும். ஃபைனலாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டேன். ப்ரெட்டு, ஆம்லேட்டு, அதுக்கப்புறம் டீ தான். நான் வந்து டீ குடிக்கல, நான் அந்த லெமன் கிராஸ் டீ தான் குடித்தேன். ஏன்னா மில்க்கு அது பால் சேர்த்து ஆட் பண்ணி நான் குடிக்கிறதே விட்டாச்சு, ரொம்ப நாள் ஆச்சு. லாஸ்ட்டாக ஒரு தடவை ரெண்டு நாளைக்கு முன்னாடி குடித்தேன். பட் இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஆதவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் எடுத்து கொடுத்துட்டு நான் லெமன் கிராஸ் டீ தான் குடித்தேன்.
உட்காருங்க, வா முயல் வா. உட்காரு.
I don't like dinosaur. Yeah, yeah.
இந்தா. உட்காரு.
Ah.
காலையில் சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்ட் வேலைக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் பாத்திரம்லாம் கிடந்துச்சு, அதெல்லாம் விளக்கிட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் லன்ச் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட ஸ்டார்ட் பண்ணுவேன் லன்ச் ரெடி பண்ண. அதுக்கு முன்னாடி யூடியூப்பில் வீடியோ ஏதாவது எடிட் பண்ணுறது இருந்தால் எடிட் பண்ணுவேன், இல்லை ஷார்ட்ஸ் போடுறதா இருந்தால் ஷார்ட்ஸ் போடுவேன். அப்படியே டைம் ஓடிட்டே தான் இருக்கும். ஃப்ரீ ஃப்ரீயாக டைம் இருக்கவே இருக்காது. வீட்டு வேலை, அப்படியே வீடியோ எடிட் பண்ணுறது, அப்லோட் பண்ணுறது, பசங்களை பார்க்குறது, அப்படியே ரொம்ப பிஸியாக தான் இருக்கும். எனக்கே சம்டைம்ஸ் ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஏதோ ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு தான் தோணும். வேறு என்ன பண்ணுறது, நம்ம வேறு வழியில் சமாளித்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தோணிடும். ஹஸ்பண்ட் ஒரு ரெண்டு மணி போல் வருவாங்க திரும்ப லஞ்சு சாப்பிட்றதுக்கு. ஆதவுக்கு ஸ்கூல் இருந்ததுன்னா பன்னெண்டு மணிக்கெலாம் வந்துடுவாங்க. ஸ்கூல் இல்லாதனால ரெண்டு மணிக்கு வருவாங்க. ஸோ எனக்கு பன்னெண்டு மணிலேருந்து அந்த ரெண்டு மணி நேரம் டைம் இருக்கும். அதுக்குள்ளே நான் ஏதாவது சமைச்சிருவேன். அன்றைக்கி லஞ்சுக்கு நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, கொஞ்சம் கணவாய் மீன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சண்டே வாங்கிட்டு வந்தது கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணிவிட்டு ரசம் வைக்கலாம் தான் வந்து நான் எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். ஹஸ்பண்டும் சொல்லிட்டு போயிருந்தாங்க, நல்லா மிளகு தட்டி போட்டு ரசம் வை, சளிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மீனுக்கு வந்து தேவையான மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். கனவா மீனுக்கு கரம் மசாலா, உப்பு, மஞ்சள் பொடி, சிக்கன் மசாலா, மிளகாய் பொடி, மிளகு பொடி அதெல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ரசத்துக்கு வந்து புளி ஊற வச்சுருந்தேன். ஒரு கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருந்தேன். அதில் வந்து ரசத்துக்கு என்னென்னலாம் அரைப்போம், தக்காளி, பூண்டு, மிளகு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா அதெல்லாமே போட்டு மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி அதையும் புளி தண்ணியோடு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். தக்காளி வந்து நான் கூட சேர்க்கணும் ரசத்துக்கு, புளி வந்து கம்மியாக சேர்க்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தக்காளியை வந்து நான் வந்து அந்த ரசத்துக்கு அரைக்கும் போதே அது கூடயே சேர்த்து அரைச்சிருவேன். ஸோ இப்போ ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டரை இல்லை ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலெலாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ரசத்தோட அதையும் வந்து அதோட வந்து சேர்த்துடலாம். அது லைட்டாக வந்து நல்லா கொஞ்சம் நுர கட்டி வரும், கொதிக்க விட்டுறக்கூடாது. நுர கட்டி வரையில் அடுப்பை வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக அந்த கொத்தமல்லி சேர்க்கணும். ரசத்துக்கு கொத்தமல்லி சேர்த்தா தான் அது ரசமாகவே இருக்கும், இல்லைன்னா வந்து நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் அந்த அடுப்பில் வந்து அந்த கணவாய் மீனை வந்து ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு பேன் வந்து வச்சுருக்கேன்.
இப்போ ஓப்பன் பண்ணலாம். டக்குன்னு நுர கட்டின மாதிரி தான் இருந்தது. பார்த்தா டக்குன்னு கொதிச்சிருச்சு ரசம். ஐயையோ கொதிச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா அடுப்பை டக்குன்னு ஆஃப் பண்ணேன். வேறு என்ன பண்ணுறது, வேறு வே என்ன செய்கிறது, சமாளிக்க முடியாது. ஏன்னா அது ஹீட்டாக தான் இருக்குது, டக்குன்னு இறக்க முடியாது பதட்டத்தில். அதனால சரி அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஏன்னா ரசம் கொதிச்சிருச்சுன்னா அந்த டேஸ்ட்டே மாறிடும், அந்த ஸ்மெல்லும் போயிடும்னு சொல்லுவாங்க. வேறு வழி இல்லை. ஆனால் நல்லா தான் இருந்தது. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இருந்து போட்டுக்கிட்டேன். அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுருந்தேன். அப்படி இருந்தும் ரொம்ப ஹீட்டாக இருந்திருக்கும் போல் கொதிச்சிருச்சு. அப்புறம் ஃபைனலாக வந்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். ஒரு சில நேரங்களில் நம்ம சமைக்கும் போது ஏதாவது மிஸ்டேக் நடக்கத்தான் செய்யும். அதில் என்ன செய்கிறது, அது எல்லாத்தையும் நம்ம சமாளித்து தான் ஆகணும். ரசம் ரெடி ஆகிடுச்சு. அதில் வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டேன். மஞ்சள் பொடி வந்து நான் வந்து அந்த நம்ம ரசத்துக்கு அரைச்சது வந்து நம்ம புளித்தண்ணியோட மிக்ஸ் பண்ணோம்ல, அதிலே வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து கணவாய் மீன் ஃப்ரைக்கு வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை, வெங்காயம், ஸ்பைசஸ்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயமும் கருவேப்பிலை போட்டு வதக்கி வச்சுருந்தேன். அந்த வீடியோ நான் எடுக்கலை, இல்லைன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ அதனால் நான் எடுக்கலை. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கணவாய் அது கூட சேர்த்துடலாம். கணவாயில் அந்த மசாலா ஆட் பண்ணும்போதே இஞ்சி பூண்டையும் நல்லா இடித்து அது கூட தான் சேர்த்துருந்தேன். அதனால் வந்து நான் இங்கே வெங்காயத்தோடு சேர்க்கல. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வேக வச்சோன்னா இதுவும் ரெடி ஆயிரும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றினா தான் நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து மூடி போட்டு வேக வைக்கணும். வேக வைக்கலைன்னா அது ஒரு மாதிரி சவக்கு சவக்குன்னு இருக்கும், கடிக்கவே முடியாது. ஸோ இதை வந்து கொஞ்சம் நல்லா வேக வைக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். அது அந்த சைடு வெந்துட்டுருக்கு. அப்புறம் குடிக்கிறதுக்கு சுடு தண்ணி வச்சேன். சளி பிடிச்சிக்கனாலே எல்லோரும் சுடு தண்ணி தான். இங்கே ப்ரூனேல பயங்கரமாக வெயில் வெளுத்து வாங்கிட்டு இருக்குங்க. கவர்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஹஸ்பண்ட் வேலை பார்க்குற இடத்துல யூனிவர்சிட்டிலலாம் இமெயில் பண்ணியிருந்தாங்களாம் இன்ஸ்டியூட்லேருந்தே. ஏன்னா இந்த டைம் வந்து பயங்கர வெயிலாக இருக்குது, எல்லோரும் வந்து கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க, சேஃப்டியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு வெயில் போடுது. ஆனால் எங்களுக்கு பார்த்தா ஃபேமிலியோட சளி பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த வெயிலையும் கண்ட்ரோல் பண்ண முடியலை, எங்களால் அந்த சளியவும் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா வெயில் போடுறனால நம்ம வீட்டில் வந்து ஏசி போடாமல் இருக்க முடியாது. ஏசி போட்டோம்னா சளி பிடிச்சிருக்கனால எல்லாருக்கும் வந்து அது ஒத்துக்கிற மாட்டேங்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சமாளிச்சிட்ருக்கோம். இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்ல. அந்த சைடு சுடுதண்ணி வச்சுருந்ததை ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுக்கிட்டேன். ஏன்னா அப்பப்போ ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து வெது வெதுன்னு குடிச்சிக்கலான்னு. அதுக்கப்புறம் நான் வந்து கேரட் பீன்ஸு கொஞ்சம் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு ஒரு பொரியல் மாதிரி பண்ணலான்னு கட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி நம்ம எப்பவும் போல் தாளிப்போல் வெங்காயம்லாம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க காயும் அது கூட சேர்த்துட்டு உப்பு, கரம் மசாலா, காரத்துக்கு தேவையான மிளகாய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காய் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம்.
ரசத்துக்கு இந்த பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நான் முட்டை சேர்த்து தான் வந்து பண்ண போகிறேன். இப்போ நம்ம வேக வச்சுருந்த அந்த கணவாய் மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம நிறைய சேர்த்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் வந்து வதங்கினதுக்கப்புறமா கம்மியாக தான் இருக்குது பாருங்கள். அது நல்லா வெந்துருச்சுனாலே நல்லா சுருங்கி இந்த மாதிரி வந்துடும். ஸோ அவ்வளோதான், நம்ம ஊற்றின தண்ணியுமே நல்லா வத்திருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் போட்டுட்டு அடுப்பை வந்து இறக்கிடலாம். இந்த சைடு காய்கறியும் நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நான் ஒரு ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். நல்லாயிருக்கும் இந்த காய்கறியோட முட்டை சேர்த்து பண்ணும்போது. முட்டை வந்து அது கூட அந்த காய்கறியோடு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டோம்னாலே அந்த ஹீட்டுக்கு நல்லா வெந்து அப்படியே பொழு பொழுன்னு வரும். முட்டை சேர்க்குறதுக்கு பதிலாக தேங்காவும் சேர்த்துக்கலாம் துருவி, நல்லாயிருக்கும். ஆனால் ரசத்துக்கு இது நல்லாயிருக்கும். ரசத்துக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை, அப்புறம் இந்த மாதிரி மிக்சடு காய்கறி ஃப்ரை எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் இது பண்ணியிருந்தேன். இப்போ நல்லா வந்து முட்டையுமே நல்லா வெந்துருச்சு. இதையும் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் அப்படியே இறக்கிடலாம். இப்போ ஓரளவுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. லஞ்சு ரசம், கனவா மீன் ஃப்ரை, காய்கறி பொரியல், அப்புறம் சாப்பாடு காலையிலே நான் வந்து வடிச்சிட்டேன், சாப்பாடு செஞ்சு வச்சுட்டேன். அப்புறம் ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு நானும் உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு. இப்போ இங்கே வெயில் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறதுனால மாடியில் தூங்குறதில்ல, கீழே தான். மாடியில் இருந்த பெட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கீழே போட்டாச்சு. ஏன்னா மாடியை கம்பேர் பண்ணும்போது கீழே வந்து வெயிலுக்கு ஹீட்டு வந்து அந்தளவுக்கு தெரியாது இல்லையா? அதனால கீழே தான் இங்கே ஹாலில் தான் போட்டு படுத்துட்ருக்கோம். அங்கே கிடந்த சோபாவெல்லாம் தூக்கி அந்த சைடு போட்டுட்டு பெட்டை கீழே போட்டு படுத்துட்ருக்கோம். ஏன்னா அப்படி வெயில் போடுதுங்க பயங்கரமாக. சில நேரங்கள் நாங்களே நினப்போம், இங்கேயே இப்படி இருக்குது, அப்போ கல்ஃப் கண்ட்ரிலாம் அங்கே சொல்லவே வேண்டாம், பயங்கரமாக வெயில் கொளுத்தும் இல்லையா, அப்படி இருக்குது. நம்ம ஊர்லலாம் எப்படி வெயில் போடுதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் ஹஸ்பண்டு சாப்பாடு எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் அவங்களும் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க, சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து இந்த அந்த கடாய் சாதம்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம அந்த பாத்திரத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றது, அந்த கணவாய் புறா எடுத்து தனியாக வச்சுட்டு அதில் வந்து சோறு போட்டு பெரட்டி சாப்பிட்டேன். ரொம்பவே பிடிக்கும் அது. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். உண்மையாகவே நல்லாயிருக்கும். எந்த குழம்பா இருந்தாலும் சரி, எந்த பொரியலாக இருந்தாலும் சரி, நம்ம எடுத்துகிட்டு அந்த கடாயை வந்து கழுவாமல் அதில் கொஞ்சம் சாப்பாடு போட்டு நம்ம வந்து பெரட்டி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுதான் நானும் பண்ணேன். அதுவும் நான்வெஜ் குழம்பா இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அதை விட இந்த கருவாடு தொக்கு அந்த மாதிரிலாம் பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இவ்வளோ தான் நான் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் கொஞ்சம் வெயிட் லாஸ் நம்ம வந்து இப்போ கொஞ்சம் விட்டுட்டேன் நான் எக்ஸசைஸ் பண்ணுறதே, ஏன்னா உடம்பு சரியில்லாதனால. அப்போ ஃபுட்டாக தான் நம்ம டயட்டில் எடுக்கணும் இல்லையா? அதனால் இவ்வளோ ரைஸு, அப்புறம் கொஞ்சம் அந்த கணவாய் ஃப்ரை, கொஞ்சம் காய்கறி நிறைய எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.